அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் பயிற்சி 3.1 2, 3, 4 இந்த மூன்று கணக்குலையும் பார்க்க போகிறோம். ஒன்றாவது கணக்குக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்குங்க. இப்போ இந்த பயிற்சியில் மீதி உள்ள கணக்கில் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு இயற்கணிதத்தின் அடிப்படை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கையும் இந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்குங்க. அது ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் இயற்கணிதம் ஆரம்பிப்பதற்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இரண்டாவது கணக்கு, உறுப்புகளின் பெருக்கற் பலனை காண்க. அதில் முதல் கணக்கு 1 -2mn, -2m the whole square, -3mn. இப்போ பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா -2mn, 2m the whole square, -3mn. பெருக்கணும் இல்லைங்களா? அதனால பெருக்கல் போடுறோம். இந்த கம்மா போட்டுக்கிறதுல ஒரு பெருக்கல் போடுறோம், இந்த கம்மா போட்டுக்கிறதுல ஒரு பெருக்கல் போடுறோம். இப்போ இதை பெருக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஹோல் ஸ்கொயரை வந்து நம்ம என்ன பண்ணணும், இல்லாமல் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் பெருக்க முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணுறோம், -2mn பெருக்கல் ஹோல் ஸ்கொயர் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். உள்ளே இருக்கிறது வந்து 2 டைம்ஸ் எழுதணும். 2m into 2m வரும். அப்படி தெரியுங்களா? 2m பெருக்கல் 2m பெருக்கல் -3mn, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ பாருங்க, முதல்ல குறிய பூரா பெருக்குவோம், அடுத்து நம்பரை பூரா பெருக்குவோம், அடுத்து வந்து மாறிகளை பெருக்குவோம். பாருங்க, மைனஸ் இருக்கு, இங்கே ப்ளஸ் இருக்கு, அதனால மைனஸ் தான் வரும். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் தான் வரும். மறுபடியும் மைனஸு, அது கூட பெருக்குனீங்கன்னா மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் தான் வரும். அப்போ இங்கே ஒரு மைனஸு, அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஒரு மைனஸ் கூட ஒரு ப்ளஸ் இருந்தால் நீங்கள் பெருக்க வேண்டியதே இல்லை, அப்படியே மைனஸ் போட்டுக்கலாம். அதனால் இந்த மைனஸையும் இந்த ப்ளஸ்ஸையும் பெருக்க வேண்டியதில்லை, மைனஸ் தான் வரும். இந்த மைனஸையும் இந்த ப்ளஸ்ஸையும் பெருக்க வேண்டியதில்லை, என்ன தான் வரும்? கண்டிப்பாக மைனஸ் தான் வரும். ஒரு மைனஸ் கூட எத்தனை ப்ளஸ் இருந்தாலும் பெருக்க வேண்டியதில்லை, மைனஸ் போட்டுக்கலாம். அப்போ ஒரு மைனஸு இங்கேயும் பெருக்க வேண்டியதில்லை, இங்கேயும் பெருக்க வேண்டியதில்லை, இங்கே மறுபடியும் மைனஸ் வந்துருச்சு. அதனால் மைனஸையும் மைனஸையும் பெருக்கினீங்கன்னா ப்ளஸ். அடுத்தா பாருங்க, 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3, 2 2 4, 4 2 8, 8 பெருக்கல் 3 நமக்கு தெரியும் 24. இப்போ அடுத்து பாருங்க, எம்மின் அடுக்கு எத்தனைன்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இங்கே எம்மின் அடுக்கு 1 இருக்கு, இங்கே ஒரு எம்மின் அடுக்கு 1, இங்கே ஒரு எம்மின் அடுக்கு 1, இங்கே ஒரு எம்மின் அடுக்கு 1. எங்கேயுமே அடுக்கு கொடுக்காதனால நம்ம அடுக்கு என்ன பண்ணிக்கிறோம், 1 போட்டுக்கிறோம். இங்கே எம்மின் அடுக்கு 1 இருக்குங்களா, இங்கே 1 2 ஆயிருது, இங்கே 1 3 ஆயிருது, இங்கே 1 4, எம்மின் அடுக்கு 4. அடுத்து என் பாருங்க, அடுத்து எண்ணின் அடுக்கு என்ன வரும் பாருங்க. இங்கே எண்ணின் அடுக்கு 1 இருக்கு, இங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கே இருக்கு. அப்போ என்ன வரும்? எண்ணின் அடுக்கு 2. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதானுங்க. என்ன பண்ணணும்? முதல்ல குறிகளை பிரிக்கிறோம், அடுத்து எண்களை பிரிக்கிறோம், அடுத்து மாறிகளை பெருக்கும் பொழுது அடுக்குகளை மட்டும் கூட்டிக்கிறோம். மாறி அப்படி எழுதி அடுக்குகளை மட்டும் கூட்டிக்கிறோம். இப்போ பாருங்க, ரெண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 3x² Y, அதாவது எக்ஸின் அடுக்கு 2 ஒய் கமா மைனஸ் 3x Y cube, Y கியூப்னா ஒய்யின் அடுக்கு 3. அடுத்ததா எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர், அதாவது எக்ஸின் அடுக்கு 2 ஒய்யின் அடுக்கு 2. இப்போ பெருக்க சொல்றதுனால இந்த கமா போட்டிருக்க இடத்துல பெருக்கல் போடுறோம். இது ஒரு உறுப்பு பெருக்கல், இது ஒரு உறுப்பு பெருக்கல், இது ஒரு உறுப்பு கோவை, இது ஒரு உறுப்பு கோவை, இது ஒரு ஓர் உறுப்பு கோவை, மூணுமே ஓர் உறுப்பு கோவைகளை பெருக்கிறோம். இப்போ பாருங்க, போன கணக்கு மாதிரியே தான் முதல்ல குறிகளை எல்லாம் பெருக்கும். இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸ், இங்கே ப்ளஸ். நான் போன கணக்கெல்லாம் சொன்னேன். என்ன சொன்னேன்? ஒரு மைனஸ் இருந்தால் மற்றபடி எத்தனை ப்ளஸ் இருந்தாலும் பெருக்கி முடிக்கும் போது மைனஸ் தான் வரும். அப்போ மைனஸ், அதாவது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் வரும். மறுபடியும் இந்த மைனஸ் இந்த ப்ளஸ் பெருக்கினீங்கன்னா மைனஸ் தான் வரும். ஒரே ஒரு மைனஸ் இருந்ததுன்னா மற்ற எல்லா உறுப்புகளிலும் ப்ளஸ் இருந்ததுன்னா நீங்கள் பெருக்க வேண்டியதே இல்லை, டைரெக்டாகவே மைனஸ் போட்டுக்கலாம். அடுத்து எண்களை பெருக்க போகிறோம். 3 3, இங்கே ஒன்றுமே இல்லை, அதனால் 1 இருக்கிறதா அர்த்தம். மும்மூணு ஒம்பது, ஒம்பது பெருக்கல் 1 9 தான் வரும். அடுத்து எக்ஸுங்கிற மாதிரியே போடுங்க. இங்கே அடுக்கில் 2 இருக்குது, இங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லைன்னா 1 இருக்கிறதா அர்த்தம், அப்படிதானுங்க. இப்போ இங்கே 2, இங்கே ஒரு 1 3, இங்கே ஒரு 2 5. அடுக்குகளை கூட்டணும் பெருக்கும் போது. அடுத்தா ஒய்ங்கிற மாதிரி போடுங்க, போட்டாச்சு. இங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை, 1 இருக்கிறதா அர்த்தம், 1. இங்கே ஒரு 3 இருக்குது, அப்போ இங்கே 1 + 3 4, இங்கே ஒரு 2 இருக்குது, அப்போ என்ன வரும்? 6. அவ்வளோதாங்க. ஒரு உறுப்பு கோவை பெருக்கங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்க, மூன்றாவது கேள்வி. எல் சமம் 4 PQ² comma B சமம் மைனஸ் 3 P² Q comma H சமம் 2 PQ Q cube கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா எல் பெருக்கல் பி பெருக்கல் ஹெச், எல் பி ஹெச் மூணையும் பெருக்கணும். சாதாரண எப்பவும் போன கணக்கு மாதிரியே தான் இதையும் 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 பெருக்கணும். இங்கே பெருக்கி எழுதியிருக்கோம் பாருங்க. எல்லுக்கு இது போட்டிருக்கோம், பெருக்கல் பிக்கு இது போட்டிருக்கோம், பெருக்கல் ஹெச்க்கு இது போட்டிருக்கோம். அப்போ பெருக்க போகிறோம். முதல்ல என்ன பண்ணணும் சொல்லுங்க பாப்போம். சரி, குறிகளை பெருக்க வேண்டும். இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸு, இங்கே ப்ளஸ். அப்போ என்ன வரும்? மைனஸ். சூப்பர். ஏன்னா ஒரு மைனஸ் இருந்தால் மற்றபடி ப்ளஸ் இருந்தால் பெருக்கும் போது பெருக்காமலே மைனஸ் போட்டலாம். அடுத்து எண்களை பெருக்க போகிறோம். 4 பெருக்கல் 3 12, 12 பெருக்கல் 2 24 போட்டாச்சு. அடுத்து முதல் மாறி பி எழுதிட்டேன். இங்கே பியின் அடுக்கு 1, இங்கே பியின் அடுக்கு 2, இங்கே 1, இங்கே 2, அப்போ 3 ஆச்சுங்களா? இங்கே ஒரு 3, பியின் அடுக்கு 6. பியின் அடுக்கு என்ன வரும்? 6.
அடுத்து இரண்டாவது மாதிரி கியூ எழுத போகிறேன். இங்கே கியூக்கு 2 இருக்குது, இங்கே என்ன இருக்குது? என்ன இருக்குது? 1 இருக்குது. இங்கே 2 இருக்குது, இங்கே ஒன்றுமே இல்லை, 1 இருக்குது. நீங்கள் 1 போட்டே பழகக்கூடாது. ஒரு முதல் ஒரு 1 2 கணக்கு 1 போட்டு பழகிட்டீங்கன்னா அடுத்த கணக்கு கியூ வந்தாவே 1 இருக்க தான் நினச்சிக்கணும். அப்போ கியூவில் 2, இங்கே ஒரு 1 3, இங்கே ஒரு 2 3 3, இங்கே ஒரு 6. அவ்வளோதாங்க, ஒரே ஸ்டெப்பில் முடிஞ்சிருச்சு. அடுத்ததா பாருங்க, நான்காவது கணக்கில் முதல் கணக்கு விரிவாக்குகன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 5x bracket போட்டு 2y - 3ன்னு கொடுத்துருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை, இது ஒரு என்ன கோவை? இதை பாருங்க, இது ஒரு என்ன கோவை? ஈருறுப்பு கோவை. 2 ஒய்ங்கிறது ஒரு உறுப்பு, -3ங்கிறது ஒரு உறுப்பு. இது ஒரு ஈருறுப்பு கோவை, இது ஒரு ஓருறுப்பு கோவை. ஈருறுப்பு கோவையும் ஓருறுப்பு கோவையும் பெருக்கல் இந்த கட்டத்தில். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது ஒரு ஓருறுப்பு கோவை ஓருறுப்பு கோவை பெருக்கல். இங்கே ஈருறுப்பு கோவை ஓருறுப்பு கோவை பெருக்கல். இது ரொம்ப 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 ஈஸி தான். எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ஈருறுப்பு கோவை ஓருறுப்பு கோவை பெருக்கல் வரும்பொழுது சாதாரணமாக எண்களை பெருக்கிற மாதிரி தான். என்ன பண்ண போகிறேன் நான்? முதல்ல 2y - 3ங்கிறத எழுதிட்டு அடுத்து பெருக்கல் போட்டு 5x ஓருறுப்பு கோவையை பின்னாடி எழுதியிருக்கிறேன். ஓருறுப்பு கோவையை பின்னாடி எழுதியிருக்கிறேன், பார்த்துங்க. இல்லைன்னா இந்த 5x கீழே கூட எழுதிக்கலாம். கன்வீனியண்ட்டாக இருக்கும். எனக்கு கீழே எழுதினா தான் கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னா ஒன்றும் தப்பே இல்லை. இது என்ன எழுதிக்கலாம்? இங்கே 5x எழுதிக்கலாம். இங்கே 5x எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இங்கேயும் எழுதிக்கலாம். இங்கே நம்ம பெருக்கல் சாதாரண பெருக்கல் கணக்கு போடும்போது மேலே ஒரு எண் கீழே ஒரு எண் எழுதுனா எனக்கு இப்படியே பழக்கப்பட்டேன் சார் அப்படின்னா இப்படி எழுதிக்கங்க. இல்லை சார் எனக்கு இப்படி எழுதினாலும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி எழுதிக்கலாம். நம்ம இந்த மாதிரி எழுதிக்கிறோம். அப்போ பாருங்க, சாதாரண எண்கள் பெருக்கல் மாதிரியே தான். முதல்ல இந்த 5xையும் இந்த 3ஐயும் பெருக்கிறோம். அடுத்த ஸ்டெப்ல 5x 2yயும் பெருக்கிறோம். சாதாரணமாக எண்கள் கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, 42 பெருக்கல் 7ன்னு கொடுத்துருந்தா எதை எதை முதல்ல பெருக்குவீங்க? 7ஐயும் 2ஐயும் பெருக்குவீங்க. அதுக்கடுத்து 7ஐயும் 4ஐயும் பெருக்குவீங்க. அதே மாதிரி தான் இங்கே 5xையும் இந்த முதல் ஒரு இரண்டாவது உறுப்பான -3ஐயும் பெருக்கிறோம். அடுத்து 5x 2yயும் பெருக்கிறோம். எப்படி பெருக்கலாம் பாருங்க. நமக்கு தெரியும் முதல் குறிகளை பெருக்க வேண்டும். இங்கே மைனஸ், இங்கே பிளஸ். அப்போ நமக்கு என்ன வரும்? மைனஸ். ரைட்டு. அடுத்து வந்து என்ன பண்ண போறோம்? மூணையும் எண்களை பெருக்க போறோம். இங்க இருக்கிற எண்களை பெருக்கினீங்கன்னா என்ன வரும்? 15. அதுக்கடுத்து மாறிகளை பெருக்கணும். இங்க எக்ஸ் இருக்கு, இங்க மாறியே இல்லை. அப்ப இங்க என்ன மாறி இருக்குதோ அதை அப்படியே போட்டுக்கிறோம். இது வரைக்கும் பார்த்த கணக்குகள் மாறியே தான். முதலில் குறிகளை பெருக்க வேண்டும், அடுத்து எண்களை பெருக்க வேண்டும், அடுத்து மாறிகளை பெருக்க வேண்டும். பெருக்கியாச்சு. அடுத்து மறுபடியும் இதை இதையும் பெருக்காச்சு இல்லைங்களா? இதை இதையும் பெருக்கணும். இங்கே மாதிரியே தான் 7 2ஐயும் பெருக்கி போட்டோம்னா மீதியை வச்சு அடுத்த ஸ்டெப்பை கொண்டு வரோம். இங்கே மீதி வைக்க மாட்டோம், அவ்வளோதான். அடுத்து 7 4 பெருக்கிற மாதிரி இதையும் இதையும் பெருக்க போகிறோம். எப்படி பெருக்கிறது? முதலில் குறிகளை பெருக்க வேண்டும். ப்ளஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் தான் வரும். அப்போ ப்ளஸ் போட வேண்டிய அவசியம் இல்லை. போடனாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ப்ளஸ் போட்டுக்கிறேன் சார், நான் போட்டுக்கங்க, ஒன்றும் தப்பு இல்லை. 5 பெருக்கல் 2 என்ன வரும்? 10.
இங்கே எக்ஸ் இருக்கு, இங்கே ஒய் இருக்கு. இங்கே எக்ஸ் இங்கே எக்ஸ் இருந்தால் அடுக்குகளை கூட்டுவோம். இங்கே ஒய் இங்கே ஒய் இருந்தால் அடுக்குகளை கூட்டுவோம். அடுக்குகளே ரெண்டுலேயுமே ஒரே, இங்கே ஒரு மாதிரி இங்கே ஒரு மாதிரி, ரெண்டும் வேறு வேறு மாதிரி, அடுக்குகளை கூட்ட முடியாது. அதனால என்ன பண்ணிக்கிறோம், எக்ஸுக்கு 1 ஒய்க்கு 1. இங்கே எக்ஸுக்கு 1 இருக்குது, இங்கே எக்ஸுக்கு 1, இங்கே ஒய்க்கு 1 இருக்குது, ஒய்க்கு 1. அப்போ 5x 2 ஒய்யும் பெருக்குனா ஐ ரெண்டே 10, எக்ஸுக்கு எக்ஸு ஒய்க்கு ஒய், அவ்வளோதாங்க. Very simple. அடுத்து நான்காவது கணக்கு, இரண்டாவது கணக்கு -2p into 5p square minus 3p plus 7. போன கணக்கு என்ன பார்த்தோம்னா ஒரு ஈருறுப்பு கோவையும் இங்கே ஒரு ஓருறுப்பு கோவையும் பெருக்கணும். இது அப்படியா பாருங்க, 5p square ஒரு உறுப்பு, மைனஸ் 3p ஒரு உறுப்பு, 7 உறுப்பு. அப்போ இங்கே மூன்று உறுப்பு கோவை, மூவுறுப்பு கோவையும் ஓருறுப்பு கோவையும் பெருக்க போகிறோம். எப்படி போன தடவை மாதிரியே தான் 5p square minus 3p plus 7 பெருக்கல் மைனஸ் 2p. சரிங்களா? முதல்ல மூவுறுப்பு கோவை எழுதிட்டு கீழே வந்து ஓர் உறுப்பு கோவை எழுதுறோம். இதே 725 பெருக்கல் 6 எப்படி பெருக்குவோம்? இதே மாதிரியே தான் 6 5 6 2 6 7. அதே மாதிரி இது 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 எதுக்காக சொல்றேன்னா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இதில் மீறி வச்சு கொண்டு போவோம். இதோட பேசிக்ஸ் வேறு, இதோட பேசிக்ஸ் வேறு. ஆனால் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இது நமக்கு தெரியும், நிறைய பெருக்கிருக்கோம், அதனால இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ இங்கேருந்து போவோமா? குறிகளை பெருக்குங்க, மைனஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸ் 2 7 பெருக்கினீங்கன்னா 14. இங்கே பி மட்டும் ஒன்றுமே இல்லை, அப்போ பி அப்படியே போட்டுக்கிறேன். அடுத்த ஸ்டெப் பாருங்க, இதையும் இதையும் பெருக்கணும். அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன வரும்? பிளஸ். 2 பெருக்கல் 3 என்ன வரும்? 6. அடுத்து பி போட்டுக்கிறேன். இங்கே பியில் 1 இருக்கு, இங்கே பியில் 1 இருக்கு. இப்போ 1 ப்ளஸ் 1 என்ன வரும்? 2. Very good. அடுத்து பாருங்க, மைனஸ் இங்கே பிளஸ் என்ன வரும்? Minus. Minus into plus minus. 2 பெருக்கல் 5 என்ன வரும்? 10. இங்கே பியில் 1 இருக்கு, இங்கே பியில் பி நடுக்கு 2 இருக்கு. அப்போ பி நடுக்கு என்ன வரும்? இங்கே 1 ப்ளஸ் இங்கே 2 3. அவ்வளோதாங்க ஆன்சரு. நான்காவது கணக்கில் மூன்றாவது கணக்கு 3mn பெருக்கல் m cube n cube அடுக்குல 3 இருக்கு, மைனஸ் 5m square n plus 7mn square. இப்போ பாருங்க, இங்க 3 உறுப்புகள், இங்க ஒரு உறுப்பு. 3 உறுப்பு கோவை பெருக்கல் ஒரு உறுப்பு கோவை. மூ உறுப்பு கோவை இங்கே மேலே எழுதிட்டோம், ஒரு உறுப்பு கோவை கீழே எழுதிட்டோம். எப்படி பெருக்கிறது? முதலில் குறிகளை பெருக்க வேண்டும். Plus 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 into plus plus. 3 பெருக்கல் 7 21. அடுக்குகளை பெருக்க வேண்டும். எம் என் ரெண்டுமே இருக்கு. இங்க எம் இங்க 1 இருக்கு, இங்க 1 இருக்கு. அப்ப அடுக்குல 1 பிளஸ் 1 என்ன வரும்? 2. அடுத்து என் போடுங்க. இங்க அடுக்குல 1, இங்க அடுக்குல 2, என்ன வரும்? அடுக்குல 3.
அவ்வளோதாங்க, வெரி சிம்பிள். அடுத்து பாருங்க, ரெண்டாவது உறுப்பு பெருக்குவோமா? இங்கே மைனஸ், இங்கே ப்ளஸ், என்ன வரும்? மைனஸ். 3 பெருக்கல் 5 என்ன வரும்? 15. அடுத்து எம்ல இங்கே 1 இருக்கு, இங்கே ஒரு 2 இருக்கு. அப்போ எம்மின் அடுக்கு 3, எம்மின் அடுக்கு 3. அடுத்து என்னுக்கு பாருங்க, இங்கே 1, இங்கே 1, எண்ணின் அடுக்கு 2. அடுத்ததா பாருங்க, மூணாவது உறுப்பு, அதாவது இங்கே வர்ற இந்த உறுப்பு இருக்கும். குறிய பெருக்கிறோம், ப்ளஸ்ஸு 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 போட வேண்டிய அவசியம் இல்லை. 3 இங்கே 1 இருக்கிறதா அர்த்தம். 3 பெருக்கல் 1 3, இல்லைன்னா இங்கே 3 இருக்குது, இங்கே நம்பரே இல்லை, 3 போட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்ததாக எம்முக்கு என்ன வரும்? இங்கே அடுக்கில் 1, இங்கே அடுக்கில் 3, அடுக்கில் 4. என்னுக்கு என்ன வரும் பாருங்க, இங்கே அடுக்கில் 1, இங்கே அடுக்கில் 3, அடுக்கில் 4. அவ்வளோதான் விடை. Very simple. அடுத்ததாக நான்காவது கணக்கு என்னன்னா, இங்க பாருங்க, அதாவது ஒரு ஓருறுப்பு கோவை ஒரு மூவுறுப்பு கோவை, ஒரு ஓருறுப்பு கோவை ஒரு மூவுறுப்பு கோவை, ஒரு ஓருறுப்பு கோவை ஒரு மூவுறுப்பு கோவை. இதை பூரா என்ன பண்ணணும்? ஒரு உறுப்பு கோவை மூவுறுப்பு கோவை பெருக்கிறோம், ஒரு உறுப்பு கோவை மூவுறுப்பு கோவை பெருக்கிறோம், ஒரு உறுப்பு கோவை மூவுறுப்பு கோவை பெருக்கிறோம். பெருக்கிட்டு வர்ற விடைகளை கூட்டணும். நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லைங்களா, ஒரு உறுப்பு கோவை மூவுறுப்பு கோவை பெருக்கல், இந்த ஒரு உறுப்பு கோவை கீழே போட்டு பெருக்கணும் இல்லையா? இப்போ நம்ம டைரக்டாகவே எப்படி பெருக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி பெருக்க போகிறோம்னு பாருங்க. இதையும் இதையும் பெருக்கணும், இதையும் இதையும் பெருக்கணும், இதையும் இதையும் பெருக்கணும். அங்கே இங்கே போட்டு இதை ரெண்டையும் பெருக்கி இப்படி பெருக்கணும் இல்லைங்களா? இப்படியும் பெருக்கலாம். இப்போ பெருக்கிறது இப்படி பெருக்கிறது எப்படின்னு பாருங்க. எக்ஸின் அடுக்கு 2, எக்ஸின் அடுக்கு 1, அப்போ என்ன வரும்? எக்ஸின் அடுக்கு 3. இந்த ப்ளஸ்ஸுக்கு இங்கே ப்ளஸ் போட்டேன். இங்கே எக்ஸின் அடுக்கு 2, இங்கே ஒய் இருக்கு, அப்படியே போட்டுக்க போகிறேன். எக்ஸின் அடுக்கு 2 ஒய் ப்ளஸ் எக்ஸின் அடுக்கு 2, இங்கே இசட், எக்ஸின் அடுக்கு 2 இசட். ஏன்னா எக்ஸையும் இசட்டையும் பெருக்க முடியாது, அப்படியே தான் போட்டுக்க முடியும். அடுக்கு 2 வந்து ஒரே மாதிரியா இருந்தால் அடுக்கில் கூட்டிக்க முடியும், இல்லைன்னா அப்படியே தான் போடணும். அடுத்து இங்கே பாருங்க, ஒய் ஸ்கொயர் எக்ஸ், அப்போ ரெண்டு வேற வேற மாதிரியா அப்படியே போட்டுக்கிறோம். ப்ளஸ் ஒய்யின் அடுக்கு 2, இங்கே ஒரு ஒய், ஒய்யின் அடுக்கு 1, அப்போ என்ன வரும்? ஒய்யின் அடுக்கு 3. ப்ளஸ் பாருங்க, ஒய்யின் அடுக்கு 2, இங்கே ஒரு இசட், என்ன வரும்? ஒய்யின் அடுக்கு 2 இசட். அடுத்து பாருங்க, இசட்டின் அடுக்கு 2 எக்ஸ், இசட்டின் அடுக்கு 2 எக்ஸ் என்ன வரும்? இந்த இடத்துல பாருங்க, ஒய் ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸுக்கு இசட் போட்டுருக்க பாருங்க, தப்பு. அப்போ ஒய் ஸ்கொயர் எக்ஸ் தான் வரும். இந்த இசட்டின் அடுக்கு 2, இங்கே எக்ஸ், அப்போ என்ன வரும்? இசட் ஸ்கொயர் எக்ஸ்னு வரும். நம்ம எக்ஸை முன்னாடி போட்டு இசட் ஸ்கொயர் பின்னாடி போட்டுக்குவோம். ஏன்னா ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரில் வரிசைப்படி எக்ஸ் முன்னாடி வரனால அப்படி முன்னாடி போட்டுக்கலாம். இங்கேயும் கூட அப்படி முன்னாடி போட்டுக்கலாம். இல்லை நான் முன்னாடி போட போகிறேன். என்ன போட போகிறேன்? X Z square. அடுத்து இந்த மைனஸுக்கு மைனஸ், அடுத்து இங்கே ஒய் இசட் ஸ்கொயர். இங்கேயும் அப்படி தான் ஒய் முன்னாடி வந்து இசட் ஸ்கொயர், இசட் பின்னாடி வரனால எழுத்துக்களில் மாற்றி போடுறேன். அதே மாதிரி மைனஸ் இசட்டின் அடுக்கு 2, இங்கே ஒரு இசட்டின் அடுக்கு 1, அப்போ இசட்டின் அடுக்கு 3.
அடுத்து பாருங்க, இந்த ஸ்டெப்லேருந்து இந்த ஸ்டெப் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல போகிறேன். முதல்ல எக்ஸின் அடுக்கு 3, ஒய்யின் அடுக்கு 3, இசட்டின் அடுக்கு 3, அடுக்கு 3 உள்ளதையெல்லாம் எடுத்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் மீதி உள்ளதை வரிசையில் எழுத போகிறேன். என்னது? X square Y, X square Z, Y square X அப்படிங்கிறத எக்ஸை முன்னாடி எழுதி ஒய் ஸ்கொயரை பின்னாடி எழுத போகிறேன். ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரில் எக்ஸ் முன்னாடி வரனால எக்ஸை முன்னாடி எழுதி ஒய்யை பின்னாடி எழுதி போகிறேன். அப்போ எக்ஸு ஒய் ஸ்கொயர். அடுத்து இங்கே பாருங்கள், ஒய் ஸ்கொயர் இசட். அடுத்து என்ன? X Z square. அடுத்து பாருங்க, மைனஸ் ஒய் இசட் ஸ்கொயர். இங்கே எக்ஸ் இசட் ஸ்கொயர் மிஸ் ஆயிருக்கா? ரைட், அதை எழுதிடுவோம். Plus X Z square. இங்கே 3 1 2 3 4 5 6, 6 ப்ளஸ் இங்கே ஒரு 3 9 ரூபாய், 2 ரூபாய் மைனஸ் வருது, இங்கே ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ் வந்துருச்சு. அப்போ இதாங்க விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த பயிற்சியில் மீதி கணக்குகளை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரையும் நன்றி.